මෝඩයක් වගේ ඇවිල්ලා කතා කරන්නේ.
கடமையில் இருந்த போலீசாரை மடையன் என திட்டிய அர்ச்சுனா. உண்மையில் நடந்ததை தனது காணொலியாக வெளியிட்ட அர்ச்சுனா. கொழும்பில் நடந்த பரபரப்பு சம்பவம். நாட்டை விட்டு வெளியேறினார் ஜனாதிபதி அனுர. சுறுசுறுப்பாக கையசைத்தபடி சிரித்த முகத்துடன் வெளியேறும் காட்சிகள் வைரல். அமெரிக்கா நோக்கி புறப்பட்டது விமானம். மிக பெரும் சிக்கலில் மாட்டிக்கொண்ட மகிந்த மனைவி மற்றும் நாமல் ராஜபக்ஷ. வெளிநாடு செல்ல முதல் பாரிய ஆப் ஒன்றை வைத்துச் சென்ற ஜனாதிபதி அனுர. அதிகாலையிலேயே மகிந்தவுக்கு பேரிடி கொடுத்த அறிவிப்பு. திடீரென பேசுபொருளாகும் தென்னிலங்கை வீடு. வீட்டுக்குள் சடலங்கள் மற்றும் பல கோடிகள் பெறுமதியான போதைப் பொருட்கள். மீட்கப்பட்ட சடலங்கள் தொடர்பில் வெளியான திடுக்கிடும் தகவல்கள். தங்க மெகசின்களுடன் கைப்பற்றப்பட்ட ஆயுதங்கள். கிளப் வசந்தவை கொலை செய்ய பயன்படுத்திய துப்பாக்கி இதுவா? மனம்பேரியின் ஆயுதங்களில் கஞ்சிபானி இம்ரானின் கேபிஐ குறியீடு. யாழ் பெண் ஊடகவியலாளரை பகிரங்கமாக அச்சுறுத்திய நபர். வெளிவந்த வீடியோ ஆதாரம்.
வாங்க இருக்கிற தேவையில்லாத வேலை பார்க்காதீங்க. நீங்க மீடியா உங்களை கொண்டு எடுத்து வச்சுக்கோங்க.
அனைத்து குற்றங்களையும் செய்தேன். என் அப்பாவின் கொலையில் ஆரம்பித்தேன். குற்றங்களை ஒப்புக்கொண்டு அனைத்தையும் கக்கிய கெகல் பத்திர பத்மி. வாக்கு மூலத்தால் வெளியான அதிர்ச்சி தகவல். எந்த வளர்ச்சியும் இல்லை. மீண்டும் அனுரவை குத்திக்காட்டும் மஹிந்த ராஜபக்ஷ. போதைப் பொருளுடன் அரசியல்வாதிகளுக்கும் தொடர்பு. திடுக்கிடும் பல தகவல்களை வெளிப்படுத்தி வரும் அனுர தரப்பு. சிறைக்குள் நடக்கும் விசாரணைகளில் கறக்கப்படும் தகவல்களை மக்களுக்கு அம்பலப்படுத்தும் அனுர அரசு. மண்டைதீவு கிரிக்கெட் மைதானத்தில் வெளிவந்த ஆயுதங்கள். வரவழைக்கப்பட்ட சிறப்பு அதிரடிப்படை. உரப்பைகளில் அள்ளப்பட்ட தோட்டாக்கள். அரச காணியை அபகரித்து மனைவி பெயரில் ஹோட்டல். பிரபல அரசியல்வாதியின் அதிசொகுசு கோட்டலை இடித்து தரைமட்டமாக்க உத்தரவு. கோட்டா கொடுத்ததை பறிக்கும் அனுர அரசாங்கத்தின் அதிரடி. யாழில் இடம்பெற்ற படுகொலை நினைவேந்தல். ஊடகவியலாளருக்கு அனுமதி மறுப்பு. பெரும் எதிர்ப்பு வெளியிடும் ஊடகங்கள். இறுக்கப்படும் ராஜபக்சர்கள். யோசிதவுக்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. அடுத்த சிக்கலை சந்திக்கும் மஹிந்த குடும்பம். பதினாறு பேரின் உயிரெடுத்த நாட்டை உலுக்கிய எல்ல வெல்லவாய விபத்து. முழு ஆய்வுகளும் முடிந்து வெளிவந்தது இறுதி அறிக்கை. அன்று விபத்தான பேருந்துக்கு நடந்தது இதுதான். வெளியானது அதிர்ச்சி அறிக்கை. கொழும்பு நகர் பஸ் தரிப்பிடத்தில் காரை நிறுத்திவிட்டு வெளியே சென்ற வைத்தியரும் பாராளுமன்ற உறுப்பினருமான அர்ச்சுனா தொடர்பிலான வீடியோ வெளியாகி பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. மேலும் குறித்த இடத்துக்கு வந்த போலீசாருடன் முரண்பட்டதாக ஊடகங்களில் தகவல்கள் வெளியாகின. எனினும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா தன்னுடைய உத்தியோகபூர்வ வலைத்தள பக்கத்தில் தன்னுடைய காரில் திடீரென்று ஏற்பட்ட இயந்திர கோளாறு காரணமாக இந்த இடத்தில் வாகனத்தை நிறுத்தியதாக போலீசாரை நோக்கி இயந்திர கோளாறு தொடர்பில் கூறிச் சென்றதாகவும் தெரிவித்தார். எனினும் கடமையில் இருந்த போலீசாரை மடையன் என வைத்தியர் அர்ச்சுனா திட்டியதாக சில ஊடகங்கள் வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
உத்தியோகத்தர் நல்ல விதமாக தான் வந்து கதைச்சவர். டாக்டர், எம்பி இதுல நிப்பாட்டக்கூடாது, நிப்பாட்டிக்கலாம் சொன்னா அப்போ அந்த வீடியோவை இவ போடையில, அந்த கதைச்சதை போடையிலையா, அதை வாய்ஸை குறைச்சிட்டார்கள். கார்ல கூலண்ட் வாட்டர் லீக் ஆகி நிற்கும். ஸோ இந்த கார் எனி டைம் கத்து பேக் பேக் பேக்னு கத்து கத்தினா நான் சைட்ல நிப்பாட்டி கூட வெயிட் பண்ண தான் வேணும். அது ரயில்வே ஸ்டேஷனா பஸ் ஸ்டாண்டா இது நிப்பாட்டுறமா அதுல நிப்பாட்டாட்டி கார் நடு ரோட்ல நின்று ராசாண்டு உள்ள சிக்னலை காட்டிக்கா அப்பவும் டேஷ்போர்ட்ல ஹீட் எரிஞ்சு கொண்டு தான் இருக்கு. அப்பவும் கார்ல ரெட் கலர்ல அந்த பாகைமானி என்று சொல்வார்கள், இந்த என்ன சொல்றது தெர்மோமீட்டர் படம் விழுந்த ஒன்று தான் இருக்கு. அதை பார்த்துட்டு அந்த போலீஸ் உத்தியோகத்தருக்கு வடிவா விளங்கிட்டு, ஆனா அவர் அப்பவும் விடையில என்ன ஒரு எம்பி தானே வீடியோ எடுக்கிறாங்களே, ஏதாவது கதைச்சா சந்தோஷமா இருக்கும் தானே, வெளியால வர்றேன் தானே.
ඔයාගේ ඔළුවෙන් නවතන්නද? මෝඩයක් වගේ ඇවිල්ලා කතා කරන්නේ.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சற்றுமுன் அமெரிக்கா நோக்கி புறப்பட்டுச் சென்றார். ஐக்கிய நாடுகள் சபையின் எண்பதாவது பொதுச்சபை அமர்வில் கலந்து கொள்வதற்காக அவர் நாட்டில் இருந்து புறப்பட்டுச் சென்றார். இந்த விஜயத்தின் போது புதன்கிழமை உள்ளூர் நேரப்படி பிற்பகல் மூன்று பதினைந்து மணிக்கு ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச்சபையில் அவர் உரையாற்ற உள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஐக்கிய நாடுகள் சபையின் செயலாளர் நாயகம் மற்றும் பல உலகத் தலைவர்களுடன் இருதரப்பு கலந்துரையாடல்களை நடத்த உள்ளார். அமெரிக்காவில் வசிக்கும் இளைஞர்களுடனான சந்திப்பில் ஜனாதிபதி பங்கேற்பார். இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் ஆகியோர் இணைந்து கொள்ள உள்ளனர். அம்பாந்தோட்டை தங்காலை சீனிமோதர பகுதியில் புனரமைப்பு பணிகள் நடைபெற்று வரும் ஒரு வீட்டில் கண்டெடுக்கப்பட்ட இரண்டு ஆண் சடலங்கள் தொடர்பில் மேலும் பல தகவல்கள் வெளியாகியுள்ளன. தங்காலை போலீசாரால் நேற்று காலை குறித்த சடலங்கள் மீட்கப்பட்டன. தங்காலை சீனிமோதரவில் ஒரு பழைய வீட்டை வாங்கிய ஒருவர் அதைச் சுற்றி ஒரு மதிலை கட்டுவதற்காக பல நாட்கள் கட்டுமான பணிகளை மேற்கொண்டு வந்தார். அந்த வீட்டை புனரமைக்கும் பணிகளுக்கு மூன்று தொழிலாளர்கள் பணிக்கு அமர்த்தப்பட்ட நிலையில் நேற்றிரவு அவர்கள் மூவரும் இணைந்து வீட்டில் மது அருந்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் அவர்களில் ஒருவருக்கு திடீரென்று சுகையினை ஏற்பட்டது. இதனை அடுத்து அவர் தன்னுடைய பிள்ளைகளுக்கு அறிவித்ததாகவும் அவர்கள் வந்த அந்த நபரை தங்காலை ஆதார வைத்தியசாலையில் அனுமதித்ததாகவும் போலீசார் தெரிவித்தனர். எவ்வாறாயினும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நபர் சிகிச்சை பலனின்றி இன்று காலை உயிரிழந்தார். உயிரிழந்தவர் தங்காலை பகுதியைச் சேர்ந்த விதாரந்தெரியவைச் சேர்ந்த ஐம்பது வயதுடைய துசித குமார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவருடைய மரணம் தொடர்பில் அவரின் பிள்ளைகள் தங்காலை போலீசார் வழங்கிய முறைப்பாட்டை அடுத்து போலீசார் இன்று கட்டுமான பணிகள் நடைபெற்ற வீட்டுக்கு சென்றனர். அந்த வீட்டின் ஒரு அறையில் மேலும் இரண்டு சடலங்கள் இருந்தமை கண்டெடுக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர்கள் இருபத்தொன்று மற்றும் இருபத்தி நான்கு வயது உடையவர் என்றும் கூறப்படுகிறது. அவர்கள் அம்பலாந்தோட்டையில் உள்ள நோனாகம பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்றும் உயிரிழந்தவர்களுக்கு அருகில் ஐஸ் ரக போதைப் பொருள் கண்டெடுக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இந்நிலையில் வீட்டை சோதனையிட்ட போலீசார் மூன்று லொரிகளில் இருந்து பெருந்தொகையான போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டதாக தெரிவித்தனர். அதற்கமைய இருநூற்றி நாற்பத்தி ஐந்து கிலோகிராம் கெரோயின், முன்னூற்றி எண்பது கிலோகிராம் ஐஸ் போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ஐந்து கைத்துப்பாக்கிகள், ஒரு டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி மீட்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் சம்பத் மனம்பேரியால் புதைக்கப்பட்டதாக சந்தேகிக்கப்பட்டு மீட்கப்பட்ட தோட்டாக்களில் கேபிஐ என்ற குறியீடு காணப்படுவதை காவல்துறை அடையாளம் கண்டுள்ளது. பாதாள உலகக்குழு தலைவர் கஞ்சிபானி இம்ரான் தொடர்பில் கடந்த காலங்களில் முன்னெடுக்கப்பட்ட பல குற்றச்செயல் தொடர்பிலான விசாரணையில் கேபிஐ என்ற அடையாளம் வெளிப்படுத்தப்பட்டது. குறிப்பாக கிளப் வசந்த கொலை சம்பவத்தின் கேபிஐ என்ற குறியீடு துப்பாக்கிச் சூட்டுக்கு பயன்படுத்தப்பட்ட தோட்டாக்களில் காணப்பட்டிருந்தது. இந்த நிலையில் மித்தனி ஐஸ் போதைப்பொருள் உற்பத்தியுடன் தொடர்புடைய குற்றச்சாட்டின் பேரில் கைது செய்யப்பட்ட சம்பத் மனம்பேரியால் புதைக்கப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் சில ஆயுதங்கள் இன்று கண்டுபிடிக்கப்பட்டன. அதன்படி மித்தனிய பகுதியில் உள்ள ஒரு காணியில் இருந்து இரண்டு தங்க நிற மெகசின்கள், ஒரு ஒன்பது மில்லிமீட்டர் பிஸ்டல், ஒரு கைக்குண்டு மற்றும் நூற்றி பதினைந்து தி ஐம்பத்தி ஆறு ரக தோட்டாக்கள் ஆகியவை காவல்துறையால் மீட்கப்பட்டன. குறிப்பாக பெக்கோ சமன் மற்றும் சம்பத் மனம்பேரியிடம் நடத்தப்பட்ட விசாரணையின் போது வெளிவந்த தகவல்களின் அடிப்படையில் இந்த துப்பாக்கிகள் மற்றும் தோட்டாக்கள் மீட்கப்பட்டன. இந்நிலையில் இவ்வாறு மீட்கப்பட்ட தோட்டாக்களில் பாதாள உலக கும்பலின் தலைவரான கஞ்சிபானி இம்ரானை அடையாளப்படுத்துவதற்காக தெரிவிக்கப்படுகின்ற கேபிஐ குறியீடு காணப்படுவது தற்போது அடையாளம் காணப்பட்டுள்ளது. அவ்வாறாயினும் அரசியல் செயற்பாட்டாளர் கிளப் வசந்த கொலையில் பயன்படுத்தப்பட்ட தோட்டாக்களிலும் இந்த குறியீடு பயன்படுத்தப்பட்டுள்ளது. வடக்கு கல்வியில் இடம்பெறும் முறைகேடு தொடர்பில் நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் வடமாகாண கல்வி அமைச்சின் செயலாளரை மாற்ற வேண்டும் என்று கோரி யாழ் முத்தரிச்சந்தியில் அமைந்துள்ள வடமாகாண கல்வி திணைக்களத்துக்கு முன்பாக சிவசேனை அமைப்பால் திங்கட்கிழமை போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இந்த போராட்டத்தை செய்தி சேகரிக்கச் சென்ற யாழ் பெண் ஊடகவியலாளர் சுமித்தி தங்கராசாவை தனிநபர் ஒருவர் பகிரங்கமாக அச்சுறுத்தினார். அந்த நபர்
நீ மீடியானா மீடியா மாதிரி கதை மரியாதை இருக்கு. வாகனத்துக்கு போன எடுக்கிறீங்க. வாகனம் எடுக்கிற தேவையில்லாத வேலை பார்க்காதீங்க. நீங்க மீடியா உங்களை கொண்டு எடுத்து வச்சு விடுங்க. வாகனத்தை மீடியா எடுத்து நிற்கிறீங்க. இதுதானே ஏதோ பெரிய நீ உங்களால நாசமா இந்த மீடியாக்களால நாசமா போகுது நாடு. நாடே நாசமா போகுது. உங்களை மாதிரி மீடியா மீடியா இல்லை, நீங்க எல்லாம் ஊரை கெடுக்கிறாங்க.
தற்பொழுது குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழு உறுப்பினர் கெகல்பத்ர பத்மே கொழும்பு துறைமுக காவல் நிலையத்துக்கு அழைத்து வரப்பட்டு மேல்மாகாண வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவால் விசாரிக்கப்பட்டுள்ளார். அதன்படி கணேமுல்ல சஞ்சீவ மற்றும் கம்பகா பஸ் பொட்டா ஆகியோரை கொலை செய்வதற்கு தாமே திட்டமிட்டதாக அவர் ஒப்புக்கொண்டதாக விசாரணை அதிகாரிகள் தெரிவித்தனர். அத்துடன் கம்பகா ஒஸ்மன் மீதான கொலை முயற்சி தொடர்பிலும் அதிகாரிகள் அவரிடம் விசாரித்துள்ளனர். அதன்போது கம்பகா ஒஸ்மனை கொல்ல வேண்டிய அவசியம் தனக்கு இல்லை என்றும் தமிட்ட அவிஷ்க மற்றும் கமாண்டோ சலிந்தவின் வேண்டுகோளின் பேரில் அவர்கள் அதற்கு ஒத்துழைப்பு வழங்கியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் கொக்கெயின், கெரோயின், ஐஸ், குஷ் மற்றும் கேரள கஞ்சா உள்ளிட்ட நாட்டில் உள்ள அனைத்து போதைப் பொருட்களையும் தாம் விற்றதாக அவர் ஒப்புக்கொண்டார். இதனிடையே துப்பாக்கிகள் தொடர்பான விசாரணையின் போது இதுவரை தன்னிடமிருந்த அனைத்து துப்பாக்கிகளையும் காவல்துறை மீட்டுள்ளதாகவும் தன்னிடம் இன்னும் ஒரு துப்பாக்கி மட்டும் மீதமாக இருப்பதாகவும் கெகல்பத்ர பத்மே கூறினார். அந்த துப்பாக்கியை ஒப்படைக்க தயாராக இருப்பதாக அவர் குறிப்பிட்டார். தமது தந்தை கொல்லப்பட்ட பின்னர் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுவுடன் இணைந்ததாக கெகல்பத்ர பத்மே கூறினார். எனினும் அவரின் தந்தை கொல்லப்படுவதற்கு முன்னர் பஸ் சமய நபரை கொன்றதாக விசாரணை அதிகாரிகள் தெரிவித்தனர்.
பழிவாங்கும் விதமாக கணேமுல்ல சஞ்சீவ கெகல்பத்ர பத்மேவின் தந்தையை கொன்றதாக விசாரணையில் தெரியவந்துள்ளது. இதனிடையே கெகல்பத்ர பத்மேவின் கைபேசியை ஆய்வு செய்த போது பிரபலமான மென்பானம் ஒன்றின் பெயரை குறியீட்டு சொல்லாக பயன்படுத்துவது குறித்து அதிகாரிகள் அவரிடம் கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த அவர் அது மென்பானத்தின் பெயரை கொக்கையின் போதைப் பொருளை அடையாளப்படுத்துவதற்கு பயன்படுத்தியதாக கூறியுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து ஒரு வருடம் கடந்துள்ள போதிலும் மக்கள் கவனிக்கத்தக்க எந்த வளர்ச்சிப் பணிகளும் செய்யப்படவில்லை என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த கூறினார். நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்த்தனவின் பிறந்தநாள் தொடர்பில் ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்வு களுத்துறையில் இடம்பெற்றது. அதில் கலந்து கொண்ட போது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த இவ்வாறு தெரிவித்தார். விஜயராம இல்லத்திலிருந்து தங்காலைக்கு சென்ற பின் மஹிந்த ராஜபக்ஷ வெளியில் கலந்து கொள்ளும் முதல் நிகழ்வு இது என்பதும் குறிப்பிடத்தக்கது. நாட்டில் இடம்பெறும் போதைப்பொருள் வியாபாரம் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச்செயல்களோடு தெற்கின் அரசியல்வாதிகளுக்கு தொடர்பு இருக்கின்றமை குறித்து தகவல் கிடைத்துள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால குறிப்பிட்டார். நேற்று பிற்பகல் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். பொதுமக்களிடமிருந்தும் புலனாய்வு பிரிவிடமிருந்தும் கிடைக்கப்பெற்ற தகவலுக்கு அமைய அந்த விடயம் தெரிய வந்ததாக அவர் குறிப்பிட்டார். கடந்த கால அரசியல் கலாச்சாரம் காரணமாக ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்கள் மற்றும் போதைப்பொருள் வலையமைப்புகள் பெருகியதாகவும் தற்போதைய அரசாங்கம் அதனை முற்றிலும் ஒழிப்பது தொடர்பில் விசேட கவனம் செலுத்தியுள்ளதாக அவர் தெரிவித்தார். இன்றைய தினம் மாத்திரம் மூன்று பெரிய போதைப்பொருள் சுற்றி வளைப்பு முன்னெடுக்கப்பட்டதாக அவர் கூறினார். நாட்டு மக்களுக்கு ஒரு சிறப்பு விடயத்தை சொல்ல விரும்புகிறோம். போதைப்பொருள் மற்றும் திட்டமிட்ட குற்றங்கள் தொடர்பில் அரசியல் தொடர்புகள் இருப்பதாக சில தகவல்கள் வெளியாகின. குறிப்பாக தெற்கில் உள்ள அரசியல்வாதிகள் இதில் ஈடுபட்டுள்ளனர். பொதுமக்கள் இப்போது தகவல்களை வழங்கி வருகிறார்கள். போலீசார் தங்கள் கடமைகளை தீவிரமாக செய்து வருகிறார்கள். புலனாய்வு அமைப்புகள் அதிக அளவில் தகவல்களை பெறுகின்றன. உங்களுக்கு தெரிந்த எந்த தகவலையும் போலீசாருக்கு வழங்குமாறு பொதுமக்களிடம் நாங்கள் வேண்டுகின்றோம். அவ்வாறு தகவல் வழங்குவோரின் தனிநபர் உரிமை மற்றும் பாதுகாப்பு உறுதி செய்யப்படும் என்று அவர் குறிப்பிட்டார். யாழ் மண்டைதீவு சர்வதேச கிரிக்கெட் மைதான ஆரம்பகட்ட புனரமைப்பு பணிகள் கடந்த சனிக்கிழமை முன்னெடுக்கப்பட்ட போது துப்பாக்கி ரவைகள் கண்டுபிடிக்கப்பட்டன. ஊர்காவல்துறை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மண்டைதீவு பகுதியில் சர்வதேச கிரிக்கெட் மைதான ஆரம்பகட்ட பணிகள் தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்நிலையில் டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி ரவைகள் பல கண்டுபிடிக்கப்பட்டன. இது தொடர்பான தகவல் ஊர்காவல்துறை போலீசாருக்கு வழங்கப்பட்டது. ரவைகளை மீட்டெடுப்பதற்கான அனுமதியை ஊர்காவல்துறை நீதிமன்றில் ஞாயிற்றுக்கிழமை கோரியதற்கிணங்க ஊர்காவல்துறை நீதிமன்ற உத்தரவுக்கமைய ரவைகள் மீட்கப்பட்டன. சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை ஊர்காவல்துறை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். அனுராதபுரம் பெரமியன்குள வன பரிபாலன சபைக்கு சொந்தமான அறுபது பேச்சஸ் காணியை ஆக்கிரமித்து அதில் மனைவியின் பேரில் ஹோட்டல் அமைத்து வர்த்தகம் செய்து வந்த முன்னாள் அரசியல்வாதியின் ஹோட்டலை இடிக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. அதன்படி வடமத்திய மாகாண முதலமைச்சர் மகிபால கேரத்தின் ஹோட்டலையும் அந்த காணியில் உள்ள அனைத்து கட்டடங்களையும் உடைத்து அப்புறப்படுத்த உத்தரவிடப்பட்டுள்ளது. கடந்த ஆட்சியாளர்கள் எல்லாம் தமது கட்சி கூட்டாளிகள் கஷ்டப்படக்கூடாது என்பதற்காக நாட்டின் அனைத்து வளங்களையும் கூறு போட்டனர். இந்த நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் எவனாக இருந்தாலும் கவலையில்லை, நாட்டின் வளங்கள் அனைத்தும் நாட்டுக்குரியது என்று திரும்பி பிடுங்கி எடுத்துக் கொண்டிருக்கிறது. தற்போது அரசாங்கத்தின் கொள்கை முடிவின் பேரில் அனுராதபுரம் மாவட்டத்தில் குள ஒதுக்கீட்டு எல்லைகளை நிர்ணயிப்பதற்கான ஒரு திட்டத்தை நீர்ப்பாசனத்துறை தொடங்கியுள்ளது. குள ஒதுக்கீட்டு பகுதியில் உள்ள ஹோட்டல் ஒன்று அங்கீகரிக்கப்படாத கட்டுமானம் என்றும் முன்னாள் ஆளுநரின் மனைவிக்கு அதை இடிக்க உத்தரவிட்டதாகவும் பிரதேச செயலாளர் கூறினார். அதேவழி ஒரு மாதத்துக்குள் கட்டிடத்தை அகற்ற தவறினால் அதை இடிக்க அரசாங்க நடவடிக்கை எடுக்கும் என பிரதேச செயலாளர் கூறினார். குள ஒதுக்கீட்டு பகுதியில் உள்ள பல ஹோட்டல்கள், மத வழிபாட்டு தலங்கள் மற்றும் அரசாங்க உத்தியோகபூர்வ குடியிருப்புகள் அடையாளம் காணப்பட்டதோடு அவை குறித்த விரைவில் ஒரு முடிவு எடுக்கப்படும் என பிரதேச செயலாளர் குறிப்பிட்டார். நாகர்கோயில் மகா வித்தியாலயத்தில் இலங்கை விமானப்படை மேற்கொண்ட விமான தாக்குதலில் படுகொலை செய்யப்பட்ட இருபத்தொரு மாணவ செல்வங்களின் முப்பதாவது ஆண்டு நினைவு தினம் அனுஷ்டிக்கப்பட்டுள்ளது. செல்வி தர்மலிங்கம் துஷாந்தினி ஆகிய மாணவ செல்வங்கள் இதன்போது படுகொலை செய்யப்பட்டனர். குறித்த அஞ்சலி நிகழ்வில் படுகொலை செய்யப்பட்ட மாணவர்களின் உறவுகள், பொதுமக்கள், அரசியல் பிரமுகர்கள், மாணவர்கள், பாடசாலை ஆசிரியர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். எனினும் ஊடகவியலாளர்கள் குறித்த நிகழ்வில் செய்தி சேகரிக்க சென்றபோது வலய கல்வி பணிப்பாளர் அனுமதி அளிக்கவில்லை என அதிபர் காரணம் காட்டி ஊடகவியலாளர்களை வெளியேற்றினார். இது தொடர்பாக வடமராட்சி வலய கல்வி பணிப்பாளரிடம் ஊடகவியலாளர்கள் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கேட்டபோது தன்னால் ஊடகவியலாளர்களுக்கு அனுமதி மறுக்கப்படவில்லை என்றும் பாடசாலை அதிபரிடம் தான் அனுமதிக்குமாறும் தொலைபேசியில் தெரிவிப்பதாக தெரிவித்த நிலையில் நாகர்கோயில் மகாவித்தியாலய அதிபரால் ஊடகவியலாளர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. எனினும் அதிபரின் உறவினரான வல்வெட்டித்துறையைச் சேர்ந்த யூடியூபர் ஒருவர் நினைவேந்தல் நிகழ்வுகளை காணொலி பதிவு செய்வதற்கு அனுமதிக்கப்பட்டதாக ஊடகவியலாளர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் மகன் யோசித ராஜபக்ஷ மற்றும் அவரின் பாட்டி டெய்சி போரஸ் ஆகியோருக்கு எதிரான வழக்கு தொடர்பில் நீதிமன்றம் உத்தரவொன்றை பிறப்பித்துள்ளது. சுமார் எழுபத்தி மூன்று மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை சட்டவிரோதமாக ஈட்டியதாக கூறப்படும் யோசித மற்றும் அவரின் பாட்டிக்கு எதிரான வழக்கு மீண்டும் அக்டோபர் மாதம் விசாரணைக்கு அழைக்க கொழும்பு உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. நேற்று குறித்த வழக்கு அழைக்கப்பட்ட போது பிரதிவாதிகளாக குறிப்பிடப்பட்ட யோசித ராஜபக்ஷ மற்றும் அவரின் பாட்டி டெய்சி போரஸ் ஆகியோர் நீதிமன்றில் முன்னிலையாகினர். பின்னர் வழக்கை அக்டோபர் பதினைந்தாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள நீதிமன்றம் உத்தரவிட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. யோசித ராஜபக்ஷ மற்றும் டெய்சி போரஸ் ஆகியோர் சுமார் எழுபத்தி மூன்று மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை சட்டவிரோதமாக ஈட்டியதாக கூறி சட்டமாதிபரால் பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் வழக்கு தொடரப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. எல்ல வெல்லவாய பேருந்து விபத்து குறித்த விசாரணை அறிக்கை வெளியாகியுள்ளது. இந்த மாதம் நான்காம் தேதி எல்ல வெல்லவாய சாலையில் ஒரு பேருந்து கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் பதினாறு பேர் உயிரிழந்ததோடு பதினேழு பேர் படுகாயமடைந்தனர். தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணை பற்றிய அறிக்கை நேற்று பிமல் ரத்நாயக்கவிடம் ஒப்படைக்கப்பட்டது. சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கையின்படி விபத்து நடந்த இடம் எல்ல நகரத்திலிருந்து மூன்று தசம் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் செங்குத்தான சரிவில் அமைந்துள்ளது என்றும் முன்னூற்று முப்பத்தி எட்டு மீட்டர் சரிவுள்ளதென்றும் விபத்து நடந்த இடம் எல்ல நகரத்தில் உள்ள சமன் தேவாலயத்துக்கு அருகில் வீடுகள், கடைகள், ஹோட்டல்கள் அல்லது தெருவிளக்கை தவிர வேறு எதுவும் இல்லாத ஒரு வெறிச்சோடிய பகுதி என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்தில் சிக்கிய பேருந்து சாலையை விட்டு விலகி பாதுகாப்பு வேலிக்கு மேல் வைக்கப்பட்ட தண்டவாளத்தில் மோதியதால் சரிந்து பேருந்து பாறையில் பயணிக்க ஒரு சாய்ந்த விமானம் போல் கீழே விழுந்தது இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் எல்ல வெல்லவாய சாலையில் உள்ள சாலை அடையாளங்கள் மற்றும் பிற எச்சரிக்கை அடையாளங்கள் ஒரு அறிமுகமில்லாத ஓட்டுநர் சாலையின் ஆபத்தான தன்மையை புரிந்து கொள்ள போதுமானதாக இல்லை என்று கண்டறியப்பட்டுள்ளது.
அத்துடன் பேருந்தை ஆய்வு செய்தபோது பேருந்தின் அடையாளம் சந்தேகத்துக்குரியதாக இருந்ததாகவும் பேருந்தின் சேசிஸ் எண், நிறம் மற்றும் பதிவுச் சான்றிதழ் ஆகியவை மோட்டார் வாகனத்துறையின் தரவுத்தளத்தோடு பொருந்தவில்லை என்றும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. பேருந்தின் உடலை உள்ளடக்கிய நீல நிற பின்புறத்தில் வெவ்வேறு வர்ணப்படங்கள் கொண்ட ஸ்டிக்கர்கள் ஒட்டப்பட்டன. அத்துடன் பேருந்தின் தடுப்புகள் எனப்படும் பிரேக்குகள் மீது மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகளில் பொருத்தப்பாடு இல்லை என்றும் பராமரிப்பற்ற நிலையில் கிரீஸ் பதிந்திருந்ததாக விசாரணைகள் தெரிவிக்கின்றன. பின்புற வலது பிரேக்கில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக முன் மற்றும் பின் இடது பிரேக்குகள் அதிகமாக பயன்படுத்தப்பட்டாலும் பிரேக்குகளில் இருந்த மூன்று சக்கரங்களின் டிரம்கள் அதிக வெப்பமடைந்ததாலும் இறங்கும் போது கால் தடுப்பி அதிகமாக பயன்படுத்தியதாலும் பிரேக் செயலிழந்ததாலும் விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என்று முடிவு செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் பேருந்தின் பராமரிப்பு பணியின் போது சக்கரங்களில் பொருத்தப்பட்ட டயல் பிளேட்டுகள் அகற்றப்பட்ட போது சாலையில் இருந்து தண்ணீர் மற்றும் மணல் டிரங்களில் நுழைந்தது பிரேக் செயலிழந்தமைக்கான மற்றொரு காரணமாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. விபத்துக்கு முன்னர் இந்த பேருந்து இருந்த கட்டமைப்பு ஆராயப்பட்ட போது பல்வேறு வர்ண விளக்குகள், வெள்ளை உலோக பாகங்கள், ஒலி அமைப்புகள், ஸ்டிக்கர்கள் போன்ற அங்கீகரிக்கப்படாத மாற்றங்கள் செய்யப்பட்டிருந்தமை கண்டறியப்பட்டதாக அறிக்கை குறிப்பிட்டுள்ளது. அதேவேளை பேருந்தின் சாரதியாக பணியாற்றிய நபர் விபத்துக்கு முதல் நாள் மற்றும் அதாவது செப்டம்பர் மூன்றாம் தேதி காலை ஒன்பது மணியளவில் நிறுவனத்துக்கு சொந்தமான இரண்டு கார் வாகனத்தில் கொழும்புக்கு சென்றார். பின்னர் இரவு ஒன்பது மணியளவில் வாகனத்தை ஒப்படைத்துவிட்டு விபத்துக்குள்ளான பேருந்தை மூன்றாம் தேதி இரவு பதினோரு மணிக்கு பொறுப்பேற்று அங்குணகோல பெலசவில் இருந்து பேருந்தை எடுத்து தங்காலை நகராட்சி மன்ற மைதானத்துக்கு சென்றுள்ளார். தொடர்ந்து நான்காம் தேதி அதிகாலை இரண்டு முப்பது மணிக்கு அமலாந்தோட்டையைச் சேர்ந்த தங்காலை நகராட்சி மன்ற செயலாளர் ரூபசேனவின் வீட்டுக்கு சென்று தங்காலை நகராட்சி மன்ற மைதானத்துக்கு திரும்பியுள்ளார். இதன் பின்னர் அதிகாலை மூன்று முப்பது மணிக்கு தங்காலை நகராட்சி மன்ற ஊழியர்களுடன் தன்னுடைய பயணத்தை ஆரம்பித்துள்ளார். தொடர்ந்து வாகனத்தை செலுத்திச் சென்றுள்ள சாரதி முதல் நாளில் இருந்து போதிய அளவு ஓய்வு இன்றி இருந்துள்ளமையும் தொடர்ந்து வேலையில் ஈடுபட்டிருந்தமையும் இந்த விபத்துக்கு ஒரு காரணமாக இருந்திருக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தகவல்களை கருத்தில் கொண்டு விபத்தில் சிக்கிய பேருந்தின் ஓட்டுநர் சரியான ஓய்வெடுக்காமல் தொடர்ந்து வாகனம் ஓட்டி வந்ததாகவும் மற்றும் ஓட்டுநர் முப்பத்தி ஏழு மணி நேரத்தில் எடுக்க வேண்டிய பத்து மணி நேர ஓய்வு எடுக்கவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் விபத்து நடந்த பேருந்து பயணம் தொடங்கி செப்டம்பர் மூன்றாம் தேதி அதிகாலை இரண்டு முப்பது மணி முதல் செப்டம்பர் நான்காம் தேதி இரவு ஒன்பது ஆறு மணி வரையான காலம் பதினெட்டரை மணி நேரம் என்றும் இது ஒரு ஓட்டுநர் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஓட்டக்கூடிய அதிகபட்ச பதினான்கு மணி நேர ஓட்டுநர் நேரத்தை விட அதிகமாகும் என்றும் விசாரணை குழு முடிவு செய்துள்ளது. இதன்படி இந்த பேருந்து ஓட்டுநர் மோட்டார் போக்குவரத்து சட்டத்தை மீறியுள்ளதாகவும் சுற்றுலா ஏற்பாட்டாளர்களும் இதற்கு உதவியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்காலிக பராமரிப்பாளரும் சுற்றுலாவுக்கு ஒரே ஒரு ஓட்டுநரை மட்டுமே வாகனத்துக்கு வழங்குவதன் மூலம் இந்த மோட்டார் போக்குவரத்து சட்டத்தை மீறியதாகவும் விசாரணைகளில் முடிவு செய்யப்பட்டுள்ளது. அது மாத்திரமன்றி விபத்துக்கு சில நாட்களுக்கு முன்னர் ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி அல்லது அதற்குள் இந்த பேருந்தின் உரிமையாளர் இந்த பேருந்தை பல பயணங்களுக்கு எடுத்துச் சென்றதாக கூறியிருந்தாலும் நீண்ட காலமாக பின்பக்க வலது சக்கரத்தில் கிரீஸ் கசிவு மற்றும் தேய்ந்த பந்து மூட்டு போன்ற மோசமான பராமரிப்புக்கு அவரே பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ, அவரின் மனைவி ஷிரந்தி ராஜபக்ஷ மற்றும் மகனும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ ஆகியோருக்கு எதிராக லஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய சாத்துதல்களை புலனாய்வு செய்வதற்கான ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. லஞ்சம், ஊழல் மற்றும் வீண் விரயத்துக்கு எதிராக குடிமக்களின் சக்தி என்ற அமைப்பின் தலைவர் ஜாமினி கமன் துஷார இன்று இந்த முறைப்பாடை பதிவு செய்தார். தனது முறைப்பாடுகள் தொடர்பில் விளக்கம் அளித்த அவர், நாமல் ராஜபக்ஷ லஞ்சம் அல்லது ஊழல் ஆணைக்குழுவுக்கு அளித்துள்ள சொத்து மதிப்பை விட பல சொத்துக்களை தன்னுடைய உறவினர்களின் பேரில் வைத்துள்ளார். நாம் அது தொடர்பில் தேடி பார்த்துள்ளோம். நாமல் எவ்வித தொழிலும் செய்யவில்லை. ஆனால் சட்டத்தரணியாக தொழில் செய்து எட்டு லட்சம் சம்பாதித்ததாகவும் தெரிவித்துள்ள நிலையில் ஏனைய சொத்துக்களின் விவரங்கள் தொடர்பில் தெரியப்படுத்தப்படவில்லை. அது தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட வேண்டும். மேலும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ பயன்படுத்திய உத்தியோகபூர்வ இல்லத்தை புதுப்பிக்க ஐயாயிரத்து நூறு கோடி ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. அதற்கான கேள்வி பத்திரம் கோரப்பட்டுள்ளதா? எவ்வாறு பணம் ஒதுக்கப்பட்டது? மேலும் கொழும்பு ஐந்து டொரிங்டன் மாவத்தை எண் இருநூற்று அறுபதன் கீழ் பன்னிரண்டை கொண்ட வீட்டை ஷிரந்தி ராஜபக்ஷ ஐந்து நான்கு இரண்டாயிரத்து பதிமூன்றாம் தேதி நானூறு லட்சத்துக்கு வாங்கினார். மேலும் லூயிஸ் விக்ரமசிங்கே என்ற அவரின் பிறப்புச் சான்றிதழில் உள்ள பெயரில் வீடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதற்காக சிறிலிய கணக்கில் இருந்து முன்னூற்று ஐம்பது லட்சம் ரூபாய் கொடுக்கப்பட்டுள்ளது. அவருக்கு முன்னூற்று ஐம்பது லட்சம் எவ்வாறு வந்தது என்று புலனாய்வு விசாரணைகளை ஆரம்பிக்குமாறு முறைப்பாடு செய்துள்ளோம் என்று அவர் தெரிவித்துள்ளார்.
මෝඩයක් වගේ ඇවිල්ලා කතා කරන්නේ.
கடமையில் இருந்த போலீசாரை மடையன் என திட்டிய அர்ச்சுனா, உண்மையில் நடந்ததை தனது காணொலியாக வெளியிட்ட அர்ச்சுனா. கொழும்பில் நடந்த பரபரப்பு சம்பவம். நாட்டை விட்டு வெளியேறினார் ஜனாதிபதி அனுர. சுறுசுறுப்பாக கையசைத்தபடி சிரித்த முகத்துடன் வெளியேறும் காட்சிகள் வைரல். அமெரிக்கா நோக்கி புறப்பட்டது விமானம். மிக பெரும் சிக்கலில் மாட்டிக்கொண்ட மகிந்த மனைவி மற்றும் நாமல் ராஜபக்ஷ. வெளிநாடு செல்ல முதல் பாரிய ஆப் ஒன்றை வைத்துச் சென்ற ஜனாதிபதி அனுர. அதிகாலையிலேயே மகிந்தவுக்கு பேரிடி கொடுத்த அறிவிப்பு. திடீரென பேசுபொருளாகும் தென்னிலங்கை வீடு. வீட்டுக்குள் சடலங்கள் மற்றும் பல கோடிகள் பெறுமதியான போதைப் பொருட்கள். மீட்கப்பட்ட சடலங்கள் தொடர்பில் வெளியான திடுக்கிடும் தகவல்கள். தங்க மெகசின்களுடன் கைப்பற்றப்பட்ட ஆயுதங்கள். கிளப் வசந்தவை கொலை செய்ய பயன்படுத்திய துப்பாக்கி இதுவா? மனம்பேரியின் ஆயுதங்களில் கஞ்சிபானி இம்ரானின் கேபிஐ குறியீடு. யாழ் பெண் ஊடகவியலாளரை பகிரங்கமாக அச்சுறுத்திய நபர், வெளிவந்த வீடியோ ஆதாரம்.
வாங்க எடுக்கிற தேவையில்லாத வேலை பார்க்காதீங்க. நீங்க மீடியா உங்களை கொண்டு எடுத்து வச்சு விடுங்க.
அனைத்து குற்றங்களையும் செய்தேன். என் அப்பாவின் கொலையில் ஆரம்பித்தேன். குற்றங்களை ஒப்புக்கொண்டு அனைத்தையும் கக்கிய கெகல் பத்திர பத்மி. வாக்கு மூலத்தால் வெளியான அதிர்ச்சி தகவல். எந்த வளர்ச்சியும் இல்லை. மீண்டும் அனுரவை குத்திக்காட்டும் மஹிந்த ராஜபக்ஷ. போதைப் பொருளுடன் அரசியல்வாதிகளுக்கும் தொடர்பு. திடுக்கிடும் பல தகவல்களை வெளிப்படுத்தி வரும் அனுர தரப்பு. சிறைக்குள் நடக்கும் விசாரணைகளில் கறக்கப்படும் தகவல்களை மக்களுக்கு அம்பலப்படுத்தும் அனுர அரசு.
மண்டைதீவு கிரிக்கெட் மைதானத்தில் வெளிவந்த ஆயுதங்கள், வரவழைக்கப்பட்ட சிறப்பு அதிரடிப்படை, உரப்பைகளில் அள்ளப்பட்ட தோட்டாக்கள். அரச காணியை அபகரித்து மனைவி பெயரில் ஹோட்டல், பிரபல அரசியல்வாதியின் அதிசொகுசு கோட்டலை இடித்து தரைமட்டமாக்க உத்தரவு. கோட்டா கொடுத்ததை பறிக்கும் அனுர அரசாங்கத்தின் அதிரடி. யாழில் இடம்பெற்ற படுகொலை நினைவேந்தல், ஊடகவியலாளருக்கு அனுமதி மறுப்பு, பெரும் எதிர்ப்பு வெளியிடும் ஊடகங்கள். இறுக்கப்படும் ராஜபக்சர்கள், யோசிதவுக்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. அடுத்த சிக்கலை சந்திக்கும் மஹிந்த குடும்பம். பதினாறு பேரின் உயிரெடுத்த நாட்டை உலுக்கிய எல்ல வெல்லவாய விபத்து, முழு ஆய்வுகளும் முடிந்து வெளிவந்தது இறுதி அறிக்கை. அன்று விபத்தான பேருந்துக்கு நடந்தது இதுதான், வெளியானது அதிர்ச்சி அறிக்கை.